என்ன ஆமாம், அச்சுறுத்தல் தான் உங்களுக்கு தெரியுது, ஜிக்கு தெரியலையே, ஜிக்கும் தெரில, சின்ன ஜிக்கும் தெரியலையே.
இந்தியாவுக்கே ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழல் தான் இப்போ நம்ம. பூடான் போயிருக்காரு.
பூட்டான் அவர் இல்லாத நேரத்தில், அதான் வீட்டில் பெரியவங்க இல்லாத நேரத்தில் இந்த மாதிரியான திருட்டு சம்பவம் நடக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து திருப்பதி உண்டியல் காசு போட போயிடுவாங்க, வீட்டை உடச்சி கொள்ளையடிச்சு போயிடுவாங்க.
<laughs>
ஏமா ஜி நேபாள் ஜிக்கு பயந்துட்டு தான் இருக்கான் தீவிரவாதி ஃபுல்லாகவே. ஜி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே டெல்லிக்குள்ளே போந்துட்டான்.
ம்.
ஜி இருந்திருந்தாருன்னு அது நடந்திருக்காது, பயந்துருக்கலாம் ஒரு வேளை. ஜி பூட்டான் போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே டப்புன்னு கார் எடுறா போய் வச்சிடலாம் குண்டா, நீ தலைவன் இல்லை ஊரில் அப்படின்றாங்க. இப்போ தலைவன் வந்துடுவார் விஜயகாந்த் மாதிரி வந்து இப்போ கூட்டம் போடுறாரு. இன்னைக்கு போட்டு எல்லாம் பேசி அவர் ஐடியா கொடுப்பார், எப்படி சுடணும், எப்படி ராக்கெட் தாக்குதல் நடத்தணுன்ற வச்சு பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ம். இல்ல அங்கேயே பேசும்போது சொல்ல இதயம் நொறுங்கி போன ஒரு இதுல இருக்கேன் நானு.
எத்தனை தடவை தான் அவர் இதே நொறுங்கும்.
ஆ நான் வந்து.
இப்போ இவங்கெல்லாம் இப்போ ஆர்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் நொந்துருவாங்க.
<chuckles>
Taste Daily. Taste the Daily.